கோவை மாவட்டம் முழுவதும் விஷக்காய்ச்சல், நிலவேம்பு கசாயம் சிறந்த மருந்து. நிலவேம்பு சித்தர் பாபுஜி சுவாமிகள் பேட்டி. உலகம் முழுவதும் வேகமான புதிய கொரோனா வைரஸ் பரவிக்கொண்டிருக்கும் வேளையில் கடந்த பதினைந்து நாட்களாக கோவை மாவட்டம் மற்றும் தமிழகமெங்கும் விஷக்காய்ச்சல் மற்றும் உடலெல்லாம் தடிப்பு போன்றவை பரவிக் கொண்டிருக்கின்றது. இவைகளை பற்றி நிலவேம்பு சித்தர் ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது: பருவநிலை மாற்றம், உடல்நிலையில் நோய் எதிர்ப்பு தன்மை குறைவு போன்றவை காரணங்களாலும் தற்போது அண்டை மாநிலமான கேரளாவில் நிபா வைரஸ் குரங்கம்மை தாக்குதலாலும் ஏற்பட்ட சூழ்நிலையில் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் விஷக்காய்ச்சல் பரவியுள்ளது. குறிப்பாக கோவை மாவட்டத்தில் பலருடைய உடலில் சிகப்பு கலர் தடிப்பு மற்றும் தொண்டையில் பாதிப்பு, உடல் வலி, கடினமான சளி காய்ச்சல் போன்றவை குழந்தைகள் முதல் பெரியவர் வரை கடந்த பதினைந்து நாட்களாக மிகவும் மோசமாக பாதிப்படைந்துள்ளது. பன்றி காய்ச்சல், டெங்கு காய்ச்சல் மற்றும் கொரோனா காய்ச்சல் அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய நிலவேம்பு கஷாயம் மூன்று நாட்களுக்கு காலை, மாலை, இரவு அருந்த வேண்டும். இதற்கு நிலவேம்பு கஷாயம் சிறந்த நிவாரணமாகும். உடலெல்லாம் சிகப்பு கலர் தடிப்பு ஏற்பட்டால் இதற்கு பெயர் தவிட்டு அம்மை என்றும் சொல்வார்கள். இதிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள சித்த மருத்துவத்தில் அருகம்புல் கஷாயம், திரிபலா சூர்ணம் காலை, மாலை, இரவு மூன்று வேளைகளிலும் ஐந்து கிராம் ஒரு டம்ளர் சுடுநீரில் அருந்தி வர வேண்டும். தீராத சளி இருப்பவர்கள் ஆடாதொடை மணப்பாகு திப்பிலி ரசாயனம், தூதுவளை லேகியம், கண்டங்கத்திரி லேகியம், அஸ்வகந்தா லேகியம் போன்றவைகளை மூன்று வேளை மூன்று நாட்கள் சாப்பிட்டால் உடல் வலி, தீராத சளியிலிருந்து தப்பிக்கலாம். மலுமிச்சம்பட்டி நாகசக்தி அம்மன் தியான பீடத்தில் நிலவேம்பு கசாயம் எஃப் டூ கே மருந்து இலவசமாக ஆயிரம் பேருக்கு தரப்படுகிறது. அனைவரும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று நிலவேம்பு சித்தர் ஜெகத்குரு ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் தெரிவித்தார்.